வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நெருங்கின குடும்ப உறவினர் செய்கிற பாவங்கள்லாம் என்ன வந்து சேருமா? நான் எப்படி இதை அணுகணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ஆழ்ந்த சிந்தனையில் உதிர்ந்த ஒரு கேள்வி. நண்பர் சுப்புவின் பெரிய அண்ணன் தவறு செய்து பாவம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்வது தவறு என அன்பாக பலமுறை எடுத்து கூறியும் அவர் கேட்கவில்லை. அவர் செய்கிற பாவம் எனக்கும் வந்துவிடுமா? இதற்கு பயப்பட தேவையில்லை என்றாலும் நாம் எப்படி கவனமாக இந்த விஷயத்தை கையாள வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். முதல் விஷயம், சுப்புவின் அண்ணன் பெரிய தவறு ஒன்று. உதாரணத்திற்கு ஒரு பெண்ணை ஏமாற்றி அதன் மூலம் நிறைய பாவம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார். அல்லது தான் செய்கிற தொழிலில் பிறரை ஏமாற்றுகிறார். அல்லது லஞ்சம் வாங்கி பாவத்தை கூட்டிக் கொண்டிருக்கிறார். இங்கே பெற்றோர்கள், வாழ்க்கை துணை, குழந்தைகள், இந்த மூவரும் தெய்வீக உறவுகள். இந்த மூன்று உறவுகளில் யார் எது செய்தாலும் அவர் செய்கிற செயல்கள் அப்படியே அந்த மூவரின் கருமையத்திலும் பதிந்து விடுகிறது. இங்கே தவறு செய்வது சுப்புவின் அண்ணன் என்பதால் அந்த பதிவின் தாக்கம் தெய்வீக உறவில் இருக்கும் அதே வீரியம் சுப்புவின் பதிவுகளில் இருக்காது. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், சுப்பு அவரின் அண்ணனிடம், அண்ணா நீங்கள் செய்வது சரியா, நல்லது அல்ல, நாம் நேர்மையாக சம்பாதிக்கிற பணமே நமக்கு போதும் என அன்பாக சொல்லி திருத்த முயற்சி எடுத்தாரே, அதுவும் சேர்ந்து சுப்புவின் கருமையத்தில் பதியும். சுப்பு அண்ணன் செய்த பாவப்பதிவு சுப்புவிடம் எப்படி பதிந்திருக்கிறது என்றால், அண்ணன் செய்தது தவறு, இப்படி கேட்காமல் தொடர்ந்து பாவத்தை சேர்க்கிறாரே, மனம் திருந்தி அவர் வாழ வேண்டும், வாழ்க வளமுடன் என சுப்பு வாழ்த்திய அந்த பாசிட்டிவான நேர்மறை எண்ணங்களும் கருத்துக்களும் உணர்வுகளும் அண்ணன் செய்த பாவப்பதிவுக்கு மேல் இது மேல் பதிவாக பதிவதால் சுப்புவுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இல்லை. மூன்றாவது விஷயம், சுப்புவின் அண்ணன் இப்படி பாவம் சம்பாதிக்கிறாரே, அவர் அந்த செயலை செய்யும் பொழுதே அங்கே விளைவு தொக்கி நிற்கிறது என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த பாவத்திற்கான விளைவு இரண்டு வகைகளில் வெளிப்படலாம். உடலில் நோயாக, உள்ளத்தில் களங்கமாக. நீங்கள் மனவளக்கலை பயிற்சிகளை ஒழுங்காக செய்து வருகிறீர்கள் என்றால் சுப்புவின் அண்ணன் செய்த பாவப்பதிவோடு விளைவும் சேர்ந்து சுப்புவுக்கு ஒருவேளை பதிந்தாலும் விளைவு வெளிவர முடியாத அளவுக்கு சுப்பு தன்னுடைய உடலை பாதுகாக்க தினசரி உடற்பயிற்சி 5 அளவு முறையையும், மனதிலே களங்கம் வராமல் இருக்க மன அலைச்சூழலை குறைவாக வைத்துக்கொள்ள உதவுகிற தவத்தையும் தற்சோதனையும் அவர் ரெகுலராக செய்து வருவதால் சுப்புவை அவர் அண்ணன் செய்த பாவப்பதிவுகள் பாதிக்க 1% கூட அங்கே வாய்ப்பு இருக்காது என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். ஏன் அதை பற்றி பயப்பட வேண்டும்? நான்காவது விஷயம், சுப்புவின் அண்ணன் தவறு செய்து பாவம் சம்பாதித்து கொண்டிருக்கும் போதே அவர் தவறை சொல்லி திருந்தி வாழ சுப்பு முயற்சி எடுக்கும் போதே சுப்பு தனது மனதை பற்றற்ற நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஐயையோ இப்படி அண்ணன் பண்றாரே என எமோஷனலாக உணர்ச்சி வயப்பட்டு ரொம்ப அதிகம் பயந்தோ அழுதோ பல பேரிடம் புலம்பியோ தினம் பல மணி நேரம் அவர் செய்த தவறுகளையே நினைத்து அந்த பாவச் செயல்களுக்கு அழுத்தம் திணிவு கொடுக்காமல் இருக்க வேண்டும். பற்றற்ற பற்று இந்த நிலையோடு அவர் அண்ணனை அணுக வேண்டும். அஞ்சாவது விஷயம், சுப்புவின் அண்ணன் செய்கிற பாவச் செயல்களுக்கான விளைவு வந்தே தீரும், இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த விளைவை அனுபவிக்கும் வீரியம் அவருடைய அண்ணன் குழந்தைகளிடம் அதிகம் செயல்படுமே ஒழிய சுப்புவிடம் அல்ல என்பதையும் நாம் நினைவில் கொள்ளலாம். ஆகவே நாம் இது பற்றி எந்தவித பயமோ கவலையோ படாமல் பற்றற்ற பற்றோடு வாழ முயற்சிப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.